அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல வரக்கூடிய குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு எப்படி இருக்க போதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க குறிப்பா இந்த வீடியோவை மூன்று பாகமா பிரிச்சு சொல்லியிருக்கோம் ஆரம்பத்துல உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள்ல நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும்ங்கிறத பார்க்கலாம் அடுத்து எந்தெந்த விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும்ங்கிறத பார்க்கலாம் கடைசியா உங்க சுயஜாதகத்துல கிரகநிலைகள் எந்தெந்த இடத்துல இருக்கு அந்த கிரகநிலைகளுக்கு ஏத்த மாதிரி என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் எந்தெந்த விஷயங்கள்ல உங்களுக்கு சுப பலன்கள் கிடைக்குமோ அது மாதிரியான விஷயங்களை கூடுதலாவே முயற்சி எடுத்து செய்யலாம் இன்னுமே சிறப்பு பலன்கள் விசேஷ பலன்கள் கிடைக்கும் எந்தெந்த விஷயங்கள்ல நீங்க கவனமா இருக்கணும்னு சொல்றமோ அந்தந்த விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் வராம நீங்க உங்களை பாதுகாத்துக்கலாம் முக்கியமான விஷயம் வீடியோல சொல்லக்கூடிய இந்த கோச்சார பலன்கள் ஒரு இருபது சதவீத அளவுக்கு மட்டும்தான் எல்லாருக்குமே பொருந்தும் மீதம் இருக்க எண்பது சதவீதம் அளவுக்கு உங்க சுய தான் உங்க வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நடக்கும் இப்போ கோச்சார அடிப்படையில இருபது சதவீதம் அளவுக்கு பலன்கள் உங்க வாழ்க்கையில இந்த குரோதி ஆண்டு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போதுங்கிறத பார்க்கலாம் வீடியோ முழுமையா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புரிய விவரம் இருந்தீங்கன்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க விருச்சக ராசியை பொறுத்த விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சக ராசி விருச்சக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பின் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் விருச்சக ராசி அன்பர்களுக்கு முதல்ல திருமண வாழ்க்கை இந்த காலகட்டத்தில் நிச்சயம் அமையும் நீண்ட காலமா திருமணம் ஆகாம திருமணங்கிறதே கேள்விக்குரிய ஒரு சில விருச்சகராசி அன்பர்களுக்கு மாறி இருக்கும் அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் திருமண வாழ்க்கை அமையக்கூடிய அற்புதமான காலகட்டம் அது களத்தரஸ்தான் குரு பகவான் வரப்போறார் கடந்த காலகட்டங்களில் ஆறுல மறைஞ்சி திருமணத்துல நிறைய தடங்கல்களை ஏற்படுத்தியிருப்பார் காதல் ஸ்தானாதிபதியும் குருதான் ஆறுல மறைஞ்சதுனால காதலர்களுக்குள்ளேயும் நிறைய சண்டை சச்சரவுகளை கடந்த காலகட்டங்கள்ல ஏற்படுத்தி இருப்பார் காதல்ல ஒரு பிரிவினைகளை எல்லாம் கூட ஒரு சிலருக்கு ஏற்படுத்தியிருப்பார் அது எல்லாமே இந்த காலகட்டத்துல மாறப்போகுது ஒரு சிலர் ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்தாகி இன்னொரு திருமணம் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கூட மறுமணம் ஆகிறது அமைப்புகளையும் இந்த காலகட்டம் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள் இருந்தவங்க கூட இந்த காலகட்டத்துல மாறி அந்த நிலையெல்லாம் மாறி கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நல்ல பாண்டிங் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும் இன்னொன்னு புத்திர பாக்கியத்துக்கும் அற்புதமான காலகட்டம் அது குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும் அதுவும் குழந்தை பாக்கியத்துக்கு நீங்க ட்ரீட்மெண்ட் எல்லாம் அவசியம் கிடையாது இயற்கை கருத்தரிப்பாகவே இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் நிறைய விருச்சகராசி அன்பர்களுக்கு நூறு சதவீதம் கொடுக்கும் அடுத்து இதுவரைக்கும் கடந்த காலகட்டங்களில் வேலை வாய்ப்புகள் சரியா இல்லாதவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் வேலை வாய்ப்புகள் நிச்சயம் கிடைக்கும் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் தாராளமா நீங்க முயற்சி செய்யலாம் நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி உங்க படிப்புக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு வேலை இந்த உங்களுக்கு உங்க ஜாதக அமைப்பு இடத்து தொடர்புடைய நடக்கும் பட்சத்துல இன்னமும் இருக்கும் வேலை வாய்ப்புங்கிற விஷயம் உங்களுக்கு உத்தியோகம் இல்லாதவங்க புதிய உத்தியோகத்துக்கு தாராளமா முயற்சி செய்யலாம் நற்பலன்கள் அதிகம் நிச்சயம் கிடைக்கும் ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் இந்த காலக்கட்டத்துல நல்ல விதத்துல ப்ரமோஷன் கிடைக்கும் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல ஒரு உயர்வு பதவி உயர்வு கிடைக்கும் சம்பள உயர்வு நிறையவே வாய்ப்புகள் உண்டு தாராளமாக சம்பள உயர்வுக்கும் நீங்கள் முயற்சி பண்ணலாம் அப்ளை பண்ணலாம் அல்லது உங்க மேனேஜர்கிட்டயும் நீங்கள் ரெக்வெஸ்ட் பண்ணலாம் அடுத்து தொழில் அமைப்புகளில் இருந்த மிக கடுமையான நெருக்கடி எல்லாமே இந்த காலகட்டத்தில் மாறும் தொழில் அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும் ஏன்னா பத்தாம் இடத்தை சனி பகவான் பாக்கிறார் இந்த காலகட்டத்தில் தொழில் வகையில் ஒரு கடினமான சூழலை கொடுக்கும் நம்ம நூறு சதவீதம் வேலை செஞ்சால் ஒரு எழுபது சதவீதம் தான் பலன் கிடைக்கும் அப்போ உழைப்புக்கு ஊதியம் இல்லாத இந்த ஒரு சகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல அந்த பின்னடைவு நிலை எல்லாமே மாறும் கேற்ற ஊதியம் கிடைக்கும் உங்க கேற்ற வளர்ச்சி கிடைக்கும் தொழில் வளர்ச்சி இந்த காலகட்டத்துல சீரும் சிறப்புமா இருக்கும் லாபங்கள் தொழில இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும் பொருளாதார ரீதியா அந்த லாபங்கள் உங்களை வளர வைக்கும் பொருளாதார வளர்ச்சி ஆட்டோமேட்டிக்கா தொழில் வகையில உங்களுக்கு அதிகரிக்கும் அதே மாதிரி கையில பணத்தை சேமிக்க முடியும் கடந்த காலகட்டங்கள்ல பெருசா சேவிங்ஸ் இல்லாமல் என்னதான் ஒரு கூட தங்காது ஆனா இந்த இந்த ஆண்டு உங்களுக்கு சேவிங்ஸ் கொஞ்சமாவது இருக்கும் கம்மியா சம்பாதிச்சாலும் சரி ஏதாவது ஒரு குறிப்பிட்ட தொகையை இந்த காலகட்டத்தில் நீங்க சேமிச்சு வைக்க முடியும் இந்த ஆண்டு முழுவதுமே தொழில் வகையிலையும் சரி வேலை சார்ந்த வகையிலையும் சரி உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும் அப்போ இன்னுமே கொஞ்சம் கூடுதலா உழைக்க பாருங்க முயற்சி படுதுங்க நல்ல முன்னேற்றம் நிச்சயமா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும் வருமானத்துக்கு இந்த காலகட்டம் சிறப்பு முக்கியமான விஷயம் கடன் தொந்தரவு ஏன்னா தனஸ்தாநாதிபதி கடந்த காலக்கட்டங்கள்ல 6ல இருந்த காரணத்தால பண வருமானம் டோட்டலா ஆஃப் ஆயிருக்கும் கடன் கட்டவே போயிருக்கும் இயல்பதான் வருமானம் வந்திருந்தாலுமே பெருசா கையில தங்காம ஏதாவது ஒரு வகையில போயிருக்கும் ஆனா இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பா இருக்க போது வருமானம் சிறப்பா இருக்கும் காரணத்தினால உங்களுக்கு ஆராமடத்துல குரு தொடர்பு மாறிடுச்சு இல்லையா ஆறாம் இருந்து குரு மாறிட்டார் அப்போ கடன் தொந்தரவு முற்றிலும் அகலும் உங்க பொருளாதார உயர்வு காரணமா கடனிலிருந்து இருந்து முற்றிலுமா வெளிவரக்கூடிய கடனிலிருந்து இருந்து ஒரு நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் அதே மாதிரி சுய ஜாதகத்திலையும் பதினோராம் இடம் நான்காம் இடம் அல்லது இரண்டாம் இடத்து தொடர்புடைய தசாபுத்திகள் நடக்கும் பட்சத்துல முற்றிலுமா நூறு சதவீதம் கடனிலிருந்து இருந்து நீங்க வெளியில வந்துருவீங்க முற்றிலுமா அடைச்சு முடிச்சிருவீங்க கடனை கோச்சாரம் கடனை குறைக்கும் ஆனா சுயஜாதகப்படி கடனை தீர்க்க முடியும் நல்ல தசாபுத்தி நடக்குதுன்னா கடன் முற்றிலுமா தீரும் அடுத்து ஆரோக்கியம் மேம்படும் உடல் நலத்துல கடந்த கால கட்டங்களில் விருச்சகராசி அன்பர்களுக்கு கொடுத்திருப்பார் இப்போ கலத்திரஸ்தானத்துக்கு ஏழாம் இடத்துக்கு கேந்திரத்துல குரு வந்த காரணத்தினால உடல் நலத்துல இருந்த பின்னடைவுகள் அனைத்தும் இந்த காலகட்டத்துல சரியாகும் உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும் ஆரோக்கியம் கடன் தொந்தரவு இரண்டு பெரிய பிரச்சனைகளுமே இந்த காலகட்டத்தில் முற்றிலுமா அடங்கி போயிடும் குழந்தைகளுக்கு படிப்புல இருந்த மந்தத்தன்மை நீங்கி குழந்தைகளுக்கு கொஞ்சம் படிப்புல ஆர்வம் இந்த காலகட்டத்துல அதிகமாக்கும் சூப்பரான லெவலுக்கு போக மாட்டாங்க டாப் லெவலுக்கு போக மாட்டாங்க ஆனா கடந்த காலகட்டங்கள்ல இருந்ததை காட்டிலும் இந்த காலகட்டத்துல ஒரு முன்னேற்றம் அதிகரிக்கும் படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும் இன்னொன்னு இடமாற்றம் எதிர்பார்க்கிறவங்களுக்கு நல்ல சாதகமான மாற்றம் இருக்கும் உதாரணத்துக்கு ஒரு இடத்தையோ ஒரு மனையோ வித்துட்டு வேற இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகணும் வேற இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலக்கட்டத்தில் உங்க முயற்சிகள் பலிதமாகும் இடமாற்றங்கள் சாதகமாகும் நீண்ட காலமாக விற்க வேண்டிய சொத்துக்கள் இந்த காலகட்டத்தில் விற்பனையாகும் ஏதாவது டாக்குமெண்ட் ப்ராப்ளம் இருக்கு பாக பிரிவினை சம்பந்தமான ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் நீங்கும் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து அந்த சொத்துக்களை விற்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் சாதகமாகும் முக்கியமான விஷயம் எதிரி தொந்தரவுகள் இந்த காலகட்டத்தில் முற்றிலுமா குறையும் கடந்த காலகட்டங்களில் ருணரோக சத்ரு ஸ்தானம் குரு இருந்த இடம் இப்போ சத்துருகள் இல்லாமல் எப்படி இருப்பாங்க பகைவர்கள் இல்லாம எப்படி இருந்திருப்பீங்க யாராவது ஒருத்தர் மூலமாவது உங்களுக்கு எதிர்ப்புகள் இருந்திருக்கும் அந்த எதிரிகள் தொல்லை இந்த காலகட்டத்துல முற்றிலுமா விலகும் அவங்களே விட்டு விலகி போயிடுவாங்க இந்த காலகட்டத்துல காதலில் வெற்றி கிடைக்கும் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல புதிய காதல் மலரும் உங்க சுய ஜாதகத்துல திருமண அமைப்பு இருந்தா தாராளமா காதல் திருமணம் செய்யக்கூடிய அமைப்பையும் கிடைக்கும் ஏன்னா ஜாதகத்துல இல்லாத ஒரு பலனை கோச்சாரத்தினால மட்டும் தர முடியாது சுய ஜாதகத்துல அந்த அமைப்பு இருந்து இருந்தா நூறு சதவீதம் இந்த காலகட்டத்துல கோச்சார அடிப்படையும் சேர்ந்து உங்களுக்கு காதல் திருமணம் இந்த காலகட்டத்தில் அமையும் பழைய வீடு பழைய சொத்து பழைய வண்டி வாகனம் இந்த மாதிரி பழைய விஷயங்களை வாங்கறதுக்கு யோகம் செகண்ட் ஹேண்டட் விஷயங்களை செகண்ட் ஹேண்டட் பொருட்களை வாங்கறதுக்கு உண்டான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமா இருக்கும் ஒரு சிலர் ஏற்கனவே இருக்கிற ஒரு இடத்தை வித்து அந்த பணத்து கூட எக்ஸ்ட்ரா கொஞ்சம் போட்டு வேற ஒரு இடத்துல இடம் வாங்குற அமைப்பு அதை கொடுக்கும் தெளிவான சிந்தனை பிறகும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது எதை செஞ்சா என்ன மாதிரி பலன்கள் நமக்கு கிடைக்கும்ங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தெரியும் பொருளாதாரம் குடும்பம் இந்த மாதிரி சகல விதத்துலயும் பெரும்பாலும் நற்பலன்கள் அதிகம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் உழைப்பை எந்த அளவுக்கு நீங்க அதிகப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் காண முடியும் அடுத்து என்னென்ன விஷயங்களை நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கலாங்கிறத பார்க்கலாம் ஆரோக்கியம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மேம்படும் ஆனாலுமே நான்காம் இடத்துல இந்த ஆண்டு

ஹை லெவலுக்கு வந்துட மாட்டாங்க கொஞ்சம் டல்னஸ் தான் செய்யும் ஆனால் கடந்த காலகட்டம் அளவுக்கு மோசம் இருக்காது கவலைப்பட வேண்டாம் படிப்பில் ஒரு முன்னேற்றம் இருக்கும் ஆனால் பெரிய அளவில் ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது அப்போ ராசிக்கார குழந்தைகள் இருக்காங்கன்னா பெற்றோர்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்து அவங்கள படிக்க சொல்லுங்க அவங்களுக்கு நிறைய விஷயம் சொல்லி கொடுங்க படிப்பு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் லைஃப்லங்கிறத அவங்களுக்கு எடுத்து புரிய வைங்க கொஞ்சம் நிறைய அவங்கள மோட்டிவேட் பண்ண ஆரம்பிங்க முக்கியமா யாரையும் கம்பேர் பண்ணாதீங்க இன்னொரு குழந்தையோட உங்க குழந்தையை கம்பேர் பண்ணாதீங்க படிப்போட இம்பார்ட்டன்ஸ் என்ன படிப்பினால என்னென்ன விஷயத்த சாதிக்கலாங்கிறத அவங்களுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்க பாருங்க மோட்டிவேட் பண்ணுங்கள் அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணி அவங்கள கஷ்டப்படுத்தாதீங்க குழந்தைகளை மனசளவில் காயப்படுத்த வேண்டாம் நீங்கள் அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணும்போது குழந்தைகளுக்கு மனசளவில் காயம்தான் வரும் அடுத்து ராசி இருக்க குழந்தைகளுக்கு இல்லை ராசி அன்பர்களுடைய குழந்தைகளுக்கு பெற்றோர்களோட கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம் உங்கள் குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம்ங்கிறதுனால குழந்தைகள் கிட்ட கொஞ்சம் பேசும்போது நிதானத்தை கடைபிடிங்க ரொம்ப கோபமான பேச்சை வெளிப்படுத்தாமல் பொறுமையாக எதுவாக இருந்தாலும் எடுத்து சொல்லுங்கள் அவங்க ரூட்லேயே போய் அவங்கள கொஞ்சம் சரி பண்ண பாருங்கள் கோபம் ஆக்ரோஷத்தை வெளிப்படுத்த வேண்டாம் உங்க குழந்தைகளோட சண்டை சச்சரவுகளோ கருத்து வேறுபாடுகளோ அல்லது உங்க குழந்தைகளுக்கு உடல்நல தொந்தரவுகளோ இந்த காலக்கட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சம் ஏற்படலாம் அதனால அதுலயும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் இன்னொன்னு ஒரு சிலருக்கு காதலை பொறுத்த வரைக்கும் ஒன்றுக்கு மேற்பட்ட காதல் இந்த காலக்கட்டத்தில் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு எதிர்பாலினத்தவர்கிட்ட கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க முடிஞ்ச வரைக்கும் முறையற்ற காதலை தவிர்த்துக்கிறது இந்த காலக்கட்டத்தில் நல்லது இன்னொன்று தொழில் வகையில நீங்க தாராளமா இந்த காலகட்டத்தில் முதலீடு பண்ணலாம் ஆனாலுமே சரியான முதலீடாங்கிறத கொஞ்சம் செக் பண்ணிக்கணும் சரியான முதலீடு நல்ல முன்னேற்றம் இருக்கும் ஒரு சில நேரங்களில் தவறான இன்வெஸ்ட்மெண்ட் வாய்ப்புகள் இருக்கிறதுனால இன்வெஸ்ட்மென்ட் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் யோசித்து மேற்கொள்வது நல்லது இது சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க உடல்நலத்தில் கொஞ்சம் கவனம் உணவு விஷயத்துல கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருந்தீங்கனாலே உடல்நல தொந்தரவுகளை பாத்துக்கலாம் குழந்தைகள் கிட்ட கொஞ்சம் அனுசரிச்சு நடந்துக்கோங்க இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க கிட்ட கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க இது சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் கவனமா இருந்துகிட்டாலே பெரிய அளவுல பிரச்சனைகள் இல்லாம தவிர்த்துக்கலாம் அடுத்து உங்க சுயஜாதகத்துல இருக்கும் கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் பார்க்கலாம் உங்க சுயஜாதகத்துல ராசி கட்டத்துல ரிஷபம் அல்லது கும்ப வீட்டுல நீங்க என்ன லக்னக்காரங்களா இருந்தாலும் சரி உங்க ராசி கட்டத்துல ரிஷப வீட்டுலயோ கும்ப வீட்டுலயோ குரு சுக்கரன் புதன் அல்லது சனி இந்த தனிச்சிருந்தாலும் சரி ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருந்தாலும் சரி இந்த குரு சுக்கரன் புதன் சனி இந்த ஏதாவது ஒரு கிரகம் இருந்தாலே உங்களுக்கு நற்பலன்கள் ரொம்ப அதிகமா கிடைக்கும் உறுதியா நல்ல முன்னேற்றம் இந்த ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு இருக்கும் இன்னொன்னு ரிஷபராசியில ஒரு சிலருக்கு செவ்வாய் இருக்கலாம் அப்படி ரிஷப ரிஷபராசியில செவ்வாய் இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு இருக்கவங்களுக்கு இந்த ஆண்டுல வண்டி வாகன யோகம் சொத்து வாங்குற யோகம் இளம் பூமி மனை அத்தியாசத்து வாங்குற யோகம் பிரமாதமா இருக்கும் இப்போ இந்த ஆண்டு அமைய நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பார்த்தா விருச்சகராசி அன்பர்கள் இந்த ஆண்டு முழுவதும் நரசிம்மர வழிபாடு செய்யறது மூலமா நல்ல மேன்மை காண முடியும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்